இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இங்கிலாந்து அணி 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 19 ரன்கள் முன்னிலை பெற்றுள்ள நிலையில் இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் அதிரடியாக விளையாடி பெரிய இலக்கை இந்தியாவுக்கு நிர்ணயித்தது. இதனை எதிர்கொள்ள முடியாமல் இந்திய அணி 28 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி விசாகப்பட்டினத்தில் நடைபெறுகிறது. ஏற்கனவே இந்திய அணி முகமது சமி, விராட் கோலி போன்ற அனுபவ வீரர்கள் விலகிய நிலையில் தற்போது முதல் டெஸ்டில் நன்றாக விளையாடிய KL ராகுல் மற்றும் ஜடேஜா இருவரும் காயம் காரணமாக அதிரடியாக விலகியிருக்கிறார்கள். இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மாற்று வீரராக சர்பிராஸ் கான் சேர்க்கப்படுகிறார். ஏற்கனவே அணியில் ரஜித் பட்டிதார் உள்ள நிலையில் இவ்விரண்டு வீரர்கள் யார் பிளேயிங் லெவலில் இடம்பெறுவார்கள் என்று கேள்வி எழுந்துள்ளது. தற்போது ஜடேஜா விலகி இருப்பதால் அவருக்கு பதில் யார் விளையாடப் போகிறார்கள் என்ற ரசிகர்கள் மத்தியில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் குல்தீப் யாதவ். இரண்டாவது பட்டியலில் இடத்தை பிடித்திருப்பவர் வாஷிங்டன் சுந்தர். இதேபோன்று சௌரப் குமாரும் இதுவரை ரஞ்சி போட்டியில் 290 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். எனவே இவருக்கு ஏற்கனவே இந்திய அணியில் சேர்க்கப்பட்டாலும் இதுவரை வாய்ப்பு கிடைக்கவில்லை. சமீபத்தில் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக 4 நாள் கொண்ட பயிற்சி ஆட்டத்தில் சௌரப் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி 3 வீரர்களுமே வாய்ப்புக்காக போட்டி போடுவதால் யாருக்கு இடம் கிடைப்பது என்பதில் பெரும் குழப்பமே ஏற்பட்டுள்ளது.